ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
பிரதர் மணி, உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது இந்த மரம் காடு வேலை ஏதாவது சம்மந்தம் இருக்குதா?
நம்ம ஐயா வந்து மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவாரு. அதனால மரம் காடுகள் இந்த மாதிரி சம்மந்தம் இருக்கா, இல்லை வேற செடி எதனா வீட்டில் வச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி நான் கேட்டு தான் தீர்க்க தரிசனமா சொல்லுவார்.
இது வரைக்கும் வுட்டு சம்மந்தப்பட்டு ஏதாவது?
ஐயா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட மாதிரி இல்லைனாலும் ஃபுட்டு டெய்லி சாப்பிட்றீங்களான்னு கேளுங்க. ஏன்னா எல்லாரும் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் john jebaraj மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லலாம்னா ஈஸி தான். யாருன்னா பார்த்து நீங்கள் மூணு வேளை சாப்பிடுவீங்களா, காலையில் ஏன் உடனே பல்லு விளக்குவீங்களா, வீட்டை விட்டு வெளியே போகும்போது செப்பல் ஷூ எதனா போட்டுன்னு போவீங்களா, இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா அவங்களும் ஆமாம் கரெக்டாக எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு தீர்க்க தரிசியான்னு கேட்பாங்க.
உங்க அப்பா அம்மாலாம் என்ன வேலை, அப்பாலாம் என்ன வேலை பார்த்தாரு?
john jebaraj மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவங்ககிட்டயே உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாங்க? ஐயா உண்மையாலே தீர்க்கதரிசியாக இருந்தா அவங்க அப்பா என்ன வேலை பார்த்துருந்தாங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இவர் கேட்டு கேட்டு தான் சொல்லுவார்.
ஜிஹெச்ல
அவங்க அப்பா ஜிஹெச்ல வேலை பார்க்குறேன்னு சொன்னோடனே ஐயா அது என்ன பேசுன்னு தெரியல, அப்படியே போறாரு. ஏன்னா ஐயா இருக்கிறது பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் அவங்க அப்பா எப்படின்னா விவசாய வேலை பார்த்துருப்பாரு. அப்படி என்ன சொன்னாங்கன்னா நம்ம இவரை கார் பார்த்தீங்களான்னு கேட்டுருவோம். அவர் ஏதோ காட்டில் வேலை செஞ்சாலும் உருட்டலான்னு பார்த்தாரு. ஆனால் ஜிஹெச்சில் வேலை செஞ்சாங்கன்னு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி ஐயா என்ன உருட்டாருன்னு பார்க்கலாம்.
ஆ ஃபாரஸ்ட் தான் நான் பார்க்குறேன். ஐ சி ஒரு காடு, அதைத்தான்
எப்படியோ ரொம்ப நேரம் கேட்டு கேட்டு ஏதோ காடு சம்மந்தப்பட்ட மாதிரி ஏதோ ஆன்சர் சொல்லிட்டாங்க போல. அதான் எவ்வளோ நேரம் கேட்டுனேன்ட்டு ஐயாவுக்கு கோபம் வேற வருது.
அது. ஆ இன்னொன்று இல்லை, வேற இல்லை, no no something related to that. அந்த ஃபாரஸ்ட்டுக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம். ஆ ஆலோவேரா ஜூஸ் இல்லை இல்லை நான் அதை பார்க்கல.
ஒன்றுமும் ஐயா கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வரல. ஐயா என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
நீங்கள் நிறைய மெடிசின் சம்மந்தப்பட்ட ட்ரீஸ், ஓகே, மெடிசின் சம்மந்தப்பட்டதா? இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஒரு வழியா ஐயா சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சு. எப்படியோ அவர்கிட்ட கேட்டு கேட்டு அவரே ஒத்து வச்சிட்டாரு.
உங்க பிளான்டேஷன், உங்க அந்த நீங்க வளர்க்குறீங்கல்ல, அதுதான் பாண்டிச்சேரியிலே பெஸ்ட் லேண்ட் ஆண்டவர் மாற்றுறார்.
ஐயா இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறின மாதிரி ஏதோ ஒரு தடயமா தெரியலையா. ஏன்னா ஆண்டவர் பெஸ்டா மாத்தினா அட்லீஸ்ட் யூடியூப்லயாச்சு அவர் சாட்சி சொல்லியிருப்பார்ல.
ஆ ஒரு மாதிரி பிரவுன் கலர் மண்ணு செம்மண்ணா மாறுது.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மண், விளையாத, அது எதை போட்டாலும் விளையாதுன்னு சொல்லுவாங்களா அந்த மண், எதை போட்டாலும் விளையும் பார்த்தீங்களா, செம்மண், அந்த மாதிரி மாறுது.
ஐயா, அப்படி அந்த மண்ணு செம்மண்ணா மாறிச்சுன்னா நியூஸ்ல சொல்லியிருப்பாங்க இல்லையா, இப்படி ஒரு அதிசயம் நடந்திருக்குன்ட்டு. உங்க வாயி நீங்க என்ன வேணா உருட்டீங்கயா, கேட்கறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாரு.
ஐ சி டாடா ஏஸு, அப்புறம் டிராக்டர்ஸு, லாரிஸ், இல்லை லோடு போகுது. உங்கள் லேண்ட்ல இருந்து லோட்ஸ் நிறைய வெளியே போயிட்டு.
ஐயா, வேதத்துல கூட இப்படிலாம் யாருமே தீர்க்க தரிசனம் சொன்னது இல்லையா? நீங்க கள்ள தீர்க்கதரிசிகளே மிஞ்சிட்டீங்கயா. அவருக்கு வந்து ஆசை வார்த்தையில தூண்டுறீங்க. உன்னோட இடத்துல இருந்து லாரியில, டாடா ஏஸ்ல, டிராக்டரு இதெல்லாம் லோடு போக போகுதுன்னு அவருக்கு ஆசை வார்த்தையை தூண்டுறீங்க.
கை தூக்கு.
அவ்வளவுதான், ஐயா கையை தூக்க சொல்லிட்டாரு. இனி பனிஷ்மெண்ட் தான், கையை தூக்கியே வச்சிருக்கணும், எதையும் யோசிக்க விட மாட்டாரு. இப்ப எப்படி அவர் வாயிலேருந்து தீர்க்க தரிசன வார்த்தைகளை கேட்டு கேட்டு வாங்க போறாருன்னு பாருங்க.
எந்த பேங்க் யூஸ் பண்றீங்க நீங்க?
ஐயா, அதான் ஆண்டவரே அவர் அழைச்சிருக்காரு. ஆண்டவர் உங்களுக்கு காமிச்சிருப்பார்ல எந்த பேங்க் யூஸ் பண்றீங்கன்ட்டு. எந்த பேங்க் யூஸ் பண்றீங்க நீங்க சொல்லுங்கயா. இது கூட அவர்கிட்ட கேட்டு தான் சொல்லுவீங்களா?
I saw the word I. உங்க அக்கவுண்ட்ல ஆண்டவர் ஒரு சூப்பர் நேச்சுரல் மிரக்கல் பண்ண போறார்.
ஐயாவுக்கு அடுத்து என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியல. அதனால அக்கௌண்ட்ல சூப்பர் நேச்சுரல் எதுவும் பண்ண போறாரா?
எனக்கு ஆண்டவர் பதினேழு அப்படின்னு எழுதி காமிக்கிறார். பதினேழு.
ஐயா, பதினேழுன்னு எழுதி காமிக்க தெரிஞ்ச ஆண்டவருக்கு பதினேழுல என்னன்னு சொல்லணும் இல்லையா? ஓ, உங்களோட ஆண்டவர் ஆப்போசிட்ல ஒருத்தரை கையை தூக்கி நிக்க வச்சிருக்கீங்களா, அவர்கிட்ட கேட்டு கேட்டு சொல்ல சொல்லியிருக்காரா?
ஒய்ஃப் பிறந்த நாளா? கம்.
ஒரு வழியா ஐயா கெஸ் பண்ணி பதினேழாம் நம்பர் அடிச்சு விட்டாரு. அதுல ஒருத்தன் பிறந்த நாள் மாட்டிடுச்சு. இதை வச்சு ஐயா எப்படி உருட்டுறாருன்னு பார்க்கலாமா?
எந்த மந்த்து?
ஐயா அவன் மாதிரி தீர்க்கதரிசனம் சொல்றது ரொம்ப ஈஸி. நிறைய கேள்வி கேட்க தெரியணும், அதை சமாளிக்க தெரியணும். இது ரெண்டும் இருந்தா john jebaraj மாதிரி ஈஸியா தீர்க்கதரிசி ஆயிடலாம்.
எந்த மாசம்?
தீர்க்க தரிசனத்தை கேட்டு குதிச்சது போதும்பா, எந்த மாசம்னு சொல்லு, அதுக்கப்புறம் எந்த வருஷம்னு கேட்பாரு உங்ககிட்ட.
டிசம்பர். வாங்க வாங்க. பதினேழு.
பதினேழு டிசம்பரு. அடுத்து சொல்லுங்கய்யா, நானா ஆர்வமா இருக்கும். என்ன சொல்ல போறீங்க?
ஷரபா, சரி. நீங்க எல்லாம் ப்ராஃபசிஸ் சொல்லணும்.
நாங்கன்னா ப்ராஃபஸி சொல்றது இருக்கட்டும், பதினேழு டிசம்பர் மேல சொல்லுங்க. அடுத்து என்ன சொல்லணும்னு தெரியலையா? அதுக்குள்ள டைவர்ட் பண்ணி எங்கேயோ கொண்டு போறீங்க, சொல்லுங்கய்யா.
தீர்க்க தரிசனம் ரொம்ப ஈஸிங்க. உண்மையா இருந்தா ஆண்டவர் கனம் பண்ணுவார்.
ஐயா, நீங்க சொல்ற தீர்க்க தரிசனங்கள்னா பார்த்தா ரொம்ப ஈஸின்னு தெரியுது. நீங்க சொல்ல வந்தா சொல்லுங்கய்யா.
எப்படி உண்மையா இருந்தா? நீங்க நீங்களா இருந்தா போதும்.
பார்த்தீங்களா, தீர்க்க தரிசனம் சொல்லுது ரொம்ப ஈஸி. அவங்க கிட்ட கேட்டு கேட்டு பதில் சொல்லணும். ஒருவேளை அடுத்து என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியலனா அவங்கள டைவர்ட் பண்ணி இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுறது ரொம்ப ஈஸி. இப்படி எதனாச்சும் பேசி கொடுத்துனே இருக்கணும். உங்களுக்கு எதனா தோணும் போது அடுத்த ஒரு கேள்வி கேட்டுடணும்.
நம்பர் பதினேழு ஆண்டவர் எனக்கு காமிக்கிறாரு. இப்போ அதையே நான் உங்க மேல தீர்க்க தரிசனமா சொல்றேன்.
ஐயாவுக்கு அந்த பதினேழை வச்சு அடுத்து என்ன சொல்லுதுன்னு தெரியல. பதினேழு அவங்க ஒய்ஃபோட பர்த்டேன்னு சொல்லியாச்சு, டிசம்பர் மாதம்னு சொல்லியாச்சு. இந்த பர்த்டே வச்சு என்ன சொல்லணும் ஐயாவுக்கு தெரியாதனால அந்த பதினேழுயே உன் மேலே ப்ராஃபஸியை சொல்றேன்னு சொல்லி ஐயா உருட்டு உருட்டு உருட்ட போறாரு இப்போ.
உங்களுக்கு கீழே மெயின் பதினேழு பேர் ஒர்க் பண்ணுவாங்க ஃபியூச்சர்ல.
பார்த்தீங்களா, ஒரு நம்பர் சொல்லி எப்படி மேனேஜ் பண்ணாருன்ட்டு. அதே போலதான் நீங்களும் ஒரு நம்பர் சொல்லிட்டு அத்தனை பேர் உங்ககிட்ட வேலை செய்வாங்கன்னு சொல்றேன். இது ஒரு ப்ராஃபஸி.
கையை நீட்டுங்க. ஒரு கோல்டன் பிரேஸ்லெட், ஒரு மூணு மோதிரம் நான் பார்க்குறேன்.
அவருடைய லேண்டே செழிக்க போதுன்னு ஆசீர்வாதத்தை தூண்டியாச்சு. அடுத்து பதினேழு பேர் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ண போறாங்க ஆசீர்வாதத்தை தூண்டியாச்சு. அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பொருளாசையை மட்டும் விட்டோம், பொருளாசையும் தூண்டுவோன்னே உங்க கையில ஒரு பிரேஸ்லெட் மூணு மோதிரம் பார்க்கணும்னு சொல்லி ஐயா அவங்க ஆசையை தூண்டி விடுறாரு.
ஆ,
அந்த மாதிரி போடணுன்னு ரொம்ப ஆசை.
கை தூக்கு, கை தூக்கு.
ஐயா தூக்க கையை தூக்க அதெல்லாம் பேசாத, நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு.
கோல்டன் பிரேஸ்லெட், ஒரு மூணு மோதிரம் எனக்கு ஆண்டவர் காமிக்கிறார். பாராகடா சன்டரபா. அதுல நடுவுல இருக்கிற மோதிரம் பன்னெண்டு வைரக்கல்.
ஐயா உங்களோட ஐயா நீங்க என்ன வேணா உருட்டுங்க, நீங்க அவரை ஒரு வயிற கடைக்கு ஓனர் கூட ஆக்கி விட்டுருவீங்க கொஞ்ச நேரத்துல.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார்.
எப்படியா தங்கம் வயிறானா போட்டு கனம் பண்ணுவாராயா? என்னடா ஐயா அப்படியே போயிட்டாருன்னு பாக்காதீங்க. ஐயா அப்படியே யோசனையா போயிடுறாரு, என்ன சொல்றதுன்னு தெரியல ஐயாவுக்கு.
பன்னெண்டு பிரான்ச்சஸ்.
ஆ ஐயா யோசிச்சுட்டு வந்துட்டாரு. அங்க பதினேழுன்னு சொல்லி பதினேழு பேர் வேலை செய்வாங்கன்னு சொன்னாரு. இங்க பன்னெண்டு வயிற கல்லுன்னு சொன்னார்ல, அதனால சரி என்ன பண்ணலாம், சரி பன்னெண்டு பிரான்ச்சுன்னு சொல்லலான்ட்டு யோசிச்சுட்டு வந்து சொல்றா போல இப்போ.
ஃபைனான்ஸ்க்கு உங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா?
ஐயா ஃபைனான்ஸ்க்கு அவ்வளோ சம்மந்தம் இருக்கா நீங்க சொல்லுங்கய்யா, அதையும் அவர்கிட்ட கேட்டுக்கிறீங்க.
ஃபைனான்சியர்.
ஏதோ ஒன்று ப்ரூக்கெல்லாம் மாட்டிக்கிச்சு, அடுத்து என்ன யோசிக்க போறாரு தெரியல ஐயா.
என் ஆண்டவர் ஃபைனான்சியர், வட்டி, இது ரெண்டையும் காமிச்சார்.
ஐயா அதான் உங்ககிட்ட ஆண்டவர் ஃபைனான்ஸை பற்றி காமிச்சாரு, அதை நீங்க சொல்லிடலாம்ல ஃபைனான்ஸை பற்றி ஆண்டவர் காமிக்கிறாருன்ட்டு. அதை விட்டு அவர்கிட்ட போயிட்டு ஃபைனான்ஸுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கான்னு கேள்வி கேட்டுட்டு ஆமா என்ன ஒன்று ஃபைனான்ஸை பற்றி ஆண்டவர் காட்டுறாரு, உருட்டு உருட்டு உருட்டுறீங்க.
இப்போ நான் உங்க மேல சொல்றேன், அந்த வட்டினால வந்த சில சாபங்களை இன்னைக்கு ஆண்டவர் உங்க குடும்பத்துல இருந்து எடுக்கிறார்.
ஐயா, அவன் மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்றது ரொம்ப ஈஸி. நிறைய கேள்வி கேட்க தெரியணும், அதை சமாளிக்க தெரியணும். இது ரெண்டும் இருந்தா john jebaraj மாதிரி ஈஸியாக தீர்க்க தரிசி ஆயிடலாம். அவர் ஒன்றும் நிறைய தீர்க்க தரிசனங்கள் சொல்லியிருக்காரு. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.